வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டு மாடுலேருந்து கிடைக்கக்கூடிய கோமியம், சாணி, அதில் இருந்து ஒருத்தர் இயற்கை முறையில் குளியல் சோப்பு தயார் பண்ண போகிறாரு. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம திருமலை அப்படின்ற ஒரு நபரை பார்க்க போகிறோம். இவர் ஒரு கிருஷ்ண பக்தர். இவர் தான் நாட்டு மாடுலேருந்து தயாரிக்கக்கூடிய குளியல் சோப் அது தயாரிக்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். இந்த இடம் மதுரையிலிருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் காஞ்சாரம்பேட்டை அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்து பக்கத்தில் அண்டமான் அப்படின்னு ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்தில் தான் அந்த திருமலைன்றவர் வாழ்கிறாரு. அவருடைய இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கிறோம். மதுரை எவ்வளோ பெரிய சிட்டி, அங்கேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் பாருங்கள் ஒரு கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கிராமத்தை பார்த்துட்டு அவரை நம்ம பார்ப்போம். இந்த கிராமத்தில் எல்லாரும் எல்லா விதமான மாடுகளும் வளர்க்குறாங்க. ஆனால் இவர் மட்டும் நாட்டு மாடு மட்டும்தான் வளர்க்குறாரு. அதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சொற்பமான விலையில் இந்த குளியல் சோப்பை தயாரித்து எல்லாத்துக்கும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறாரு.
கருதா தனிவடிவோய் நின்னை என்னுட்கலந்தே.
இதுதான் தொட்டாஞ்சினுங்கி. நம்ம தொட்ட உடனே உடனே சுருங்கிடுது. ரொம்ப சென்சிட்டிவானது.
ஒரு கிராமத்தில் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும் அங்கேயே கிடச்சிருது. அழகாக நெல் விளைய வச்சிடுறாங்க. பெரிய கிணறுல குடிநீர் கிடச்சிருது. ஓடையில் வயலுக்கு தேவையான தண்ணி எப்பயும் ஓடிக்கிட்டே இருக்குது. மாடு வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க. இது எல்லாமே ஒரு கிராமத்தில் கிடச்சிருதுங்க.
இப்போ நம்ம நாட்டு பசுஞ்சாணம், நாட்டு மாட்டோட பசுஞ்சாணத்தை எடுத்து அதில் குளியல் சோப்பு, பஞ்சகாவிய சோப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சோப்பு இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம முன்னாடி இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறது வந்து ஒரு கிலோ நாட்டு பசுஞ்சாணம். இது வந்து மேய்ச்சல் முறையில் இயற்கையான முறையில் மேய்ஞ்சிட்டு வந்த நாட்டு மாட்டோட சாணம் மட்டும்தான். இதுக்கு வந்து நம்ம தீவனம் வேறு எந்த இதுவும் போட மாட்டோம். இயற்கையாக மேய்ஞ்சிட்டு வர நாட்டு மாட்டோட சாணம். இது ஜெர்சி சாணத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த லேயர் லேயராக இருக்குது பாருங்கள், பக்கத்தில் இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கும். இது வந்து நாட்டு மாட்டு சாணத்தில் தான் இருக்கும். மற்ற சாணத்தில் இதோட இது இந்த மாதிரி வராது. இப்போ வந்து நம்ம பஞ்சகாவிய சோப் பண்ண போகிறோம். அந்த சோப்புக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். நாட்டு பசுஞ்சாணம், அதுக்கடுத்து அப்புறம் வந்து அந்த நாட்டு பசுஞ்சாணத்தை வரட்டியாவோ வரட்டியாக தட்டி வச்சுருப்போம். தட்டியோ அல்லது உருண்டை பிடிச்ச வச்சு அதை வந்து எரித்து சாம்பல் பண்ணிக்கிறோம். இந்த சாம்பல். அதுக்கடுத்து முல்தானி மட்டி. நம்ம இப்போ முல்தானி மட்டி எடுத்திருக்கோம். முல்தானி மட்டி இல்லை இன்னும் இயற்கையாக பண்ணணும் அப்படின்னா புத்து மண் எடுத்துக்கலாம். முல்தானி மட்டின்றதும் ஒரு வகையான மண். அது வந்து நம்ம மாநிலத்தோட மண் கிடையாது, வேறு மாநிலத்திலேருந்து வர்ற மண். இந்த மண் அழகுக்கு நம்ம ஃபேஸுக்கு, ஃபேஷியலுக்கு இந்த இதுக்கெலாம் அந்த முல்தானி மட்டின்றது யூஸ் பண்ணுவாங்க. நம்ம முல்தானி மட்டி கிடை வா யூஸ் பண்ணலை அப்படின்னா நம்ம புத்து மண் கிடச்சிச்சு அப்படின்னா புத்து மண் எடுத்துக்கிடுவோம். இப்போதைக்கு புத்தை கொஞ்சம் முன்னாடி மண் சைடில் எடுத்ததுனால கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம முல்தானி மட்டி எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பச்சை கற்பூரம் ஜில்னஸாக இருக்கும். ரெண்டாவது வந்து கிருமி நாசினியும் பயன்படுத்துவாங்க. அதுக்கடுத்து கத்தாழை ஜெல்லு. அதுக்கடுத்து பழைய கோமியம் கோமியம். அதுக்கடுத்து இது என்ன அப்படின்னா நம்ம சோப்பு ஆயில். இந்த பஞ்சகாவிய சோப்பு பண்ணுறதுக்கு சோப்பு ஆயில். இந்த சோப்பு ஆயிலில் எந்த கெமிக்கலும் கிடையாது. நல்லெண்ணெய் இருக்குது. நல்லெண்ணெய் எடுத்து இதில் வந்து சாணப்பால் சாணப்பால் எடுக்கணும். சாணத்தில் கோமியத்தை தெளித்து பால் எடுக்கணும். அதை நான் எப்படின்றத சொல்கிறேன். அதுக்கடுத்து நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு வேப்பலை பொடி, வேப்பலை பொடி வந்து நம்மளுக்கு கிருமி நாசினியாக பயன்படும். அதுக்காக வே இப்போ இது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காவிக்கல். இந்த இது பார்த்துருப்பீங்க. இது தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே ஒரு கூலிங்னஸ் இருக்கும் தனியாக, அப்படியே வித்தியாசம் தெரியும். இதோட தன்மை என்ன அப்படின்னா, இந்த அக்கி இந்த கட்டி கொப்பளம் அப்படின்னா ஹீட்டு மூலியமாக வந்துச்சு அப்படின்னா இந்த இதை எடுத்து அது மேலே போட்டாங்க அப்படின்னா அது அமிங்கிரும். இது ஜில்னஸ் அதிகமாக இருக்கும், உடம்புக்கு கூலிங்கை தரும். அதுக்காக தான் அந்த சோப்பில் நம்ம சேர்க்குற நாட்டு மருந்து கடையில் வரும்.
வரும்.
ஆமாம், நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் வச்சு நம்ம சோப்பு தயாரிக்க போகிறோம். பஞ்சகாவிய சோப், குளியல் சோப், பஞ்சகாவிய குளியல் சோப் பண்ண போகிறோம். சோப்பு ஆயில் அப்படின்னு ஒன்று சொன்னேன்ல, அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த பசுஞ்சாணத்தில் உடச்சி போட்டு இந்த கோமியத்தை லேசாக ஊற்றி விட்டு தெளித்து இதை வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறதுல சா இதை எடுக்க முடியாது. இந்த கோமியத்தை தெளித்து இந்த மாதிரி துணியில் வச்சு கட்டி உருட்டிக்கிறணும். உருட்டி இந்த மாதிரி புழிஞ்சிங்க அப்படின்னா புளிய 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 வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நல்லா இதை ஊற்றி புழிஞ்சிங்க அப்படின்னா வரும். இந்த பாலில் வந்துட்டு நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் நல்லெண்ணெய் லேசாக கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த பால் எடுத்து ஊற்றி கிண்டி அதனால தான் அதுலேருந்து தான் தயாரிச்சது தான் அந்த ஆயில், சோப்பு ஆயில். நம்ம சோப்பு தயாரிக்க போகிறோம். முல்தானி மட்டி, முல்தானி மட்டி அல்லது புத்து மண் இருந்துச்சுன்னா புத்து மண் ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம முல்தானி புத்து மண் கிடைக்காதனால முல்தானி மட்டி எடுத்துக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா காவிக்கல் நான் சொன்னேன்ல, காவிக்கல் சருமத்துக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு இந்த ஹீட்டு சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இது யூஸ் பண்ணுவாங்க. அதை நம்ம நம்ம உடம்போட ஹீட்டை குறைக்கிறதுக்கான நம்ம சோப்பில் யூஸ் பண்ணுறோம்.
முல்தானி மட்டியில் காவிக்கல்ல கலந்துக்கிறீங்க.
வந்துக்கிறோம். நம்ம நாட்டு பசுஞ்சாணத்துலேருந்து எடுத்த சாம்பல் ஆன்டிபயோட்டிக் அதிகம் இதில் இது.
சாம்பல்
ஆமாம், சாம்பல். இது நார்மலாக அந்த திருநீர் ப்ராசஸ் மாதிரி தான்.
திருநீர்லாம் தயார் பண்ணுறது இதில் தான்.
ஆமாம், இதில் தான் திருநீர் தயார் பண்ணுவாங்க. இதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா வேப்பலை பொடி.
ம்.
வேப்பலை பொடி எவ்வளோ மருத்துவம் வந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ வேப்பலையை எடுத்து காய வச்சு அரைச்சி இந்த மாதிரி பொடியை எடுத்துக்கிறோம். எல்லாமே தோல் சம்மந்தமான எந்த ஒரு இதுவும் வராமல் பாதுகாக்கிறதுக்காகத்தான் இந்த இதில் சேர்க்குறோம். ஏன் சாணத்தில் நாட்டு பசுஞ்சாணத்தில் பண்ணுறோம் அப்படின்னா, நாட்டு பசுஞ்சாணம் வந்து இயற்கையாகவே வந்து ஆன்டிபயோட்டிக். அதாவது நம்ம கலந்து முடிச்சிட்டோம், இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். கத்தாழையை நல்லா பிணைஞ்சிக்கிறணும்.
பசுஞ்சாணத்தில் கற்றாழை ஜெல்லு
கற்றாழை ஜெல்லாம் நல்லா போட்டு பிணைஞ்சிடலாம் எல்லாம்.
ரெண்டையும் பிணைஞ்சுக்கிறீங்க.
இந்த சாணத்தில் இயற்கையாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலைல ஃப்ரெஷ்ஷாக போட்ட சாணத்தில் வந்து அந்த பசத்தன்மை இருக்கும். இதே நம்ம அந்த பேஸ்டிங்காக இது டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நுண்ணுயிரி சிதைக்க சிதைக்க அது வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். அது சரியாக இருக்காது. அது ஃப்ரெஷ்ஷாக காலைல எடுத்த சாணம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்த்துட்டீங்க, ரெண்டு மணி நேரம் தான், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் அந்த ஒரு பேஸ்ட்டு தன்மை இருக்கும். அந்த இருக்கும்போதே இது பண்ணிடுறது தான் நல்லது. இப்போ அதை பிணைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பச்சை கற்பூரம் வந்து போட்டு வச்சுருந்தோம். பச்சை கற்பூரத்தை இதில் ஃபுல்லாக ஊற்றிடுறோம்.
நம்ம இந்த பசுஞ்சாணத்தில் கற்றாழை ஜெல் கலந்தோம். இப்போ அடுத்து பச்சை கற்பூரத்தை கலந்துட்டோம்.
பச்சை கற்பூரம் ஆ ஆமாம், ஃபஸ்ட்டு கற்றாழை ஜெல்லை போட்டு கலந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் பிணைஞ்சாச்சு. பச்சை கற்பூரத்தை போட்டு எல்லா பக்கமும் பிணையிறோம். ம் இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, நம்ம கலந்து வச்சோம்னா முல்தானி மட்டி, காவிக்கல், சாம்பல், வேப்பலை இதையெல்லாம் இதில் போட்டு பிசையணும். இப்போ நம்ம கலந்து வச்ச அந்த முல்தானி மட்டியோட கலந்த கலவையை இதில் கொட்ட போகிறோம். காற்று அதிகமாகி
கொட்டு கொட்டு.
நம்ம ஈரப்பசைக்காண்டி கோமியத்தை ஊற்றணும். இப்போ நம்ம கடைசியாக வந்து பசுஞ்சாணத்தில் பண்ண சோப் ஆயில் கலந்துக்கிற போகிறோம். நம்ம பஞ்சகாவிய சோப்புக்குரிய மூலப்பொருள்லாம் போட்டு இதை ரெடி பண்ணிட்டோம். இப்போ சோப்புக்குரிய மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சோப்பு அச்சில் வச்சு சோப்பு பண்ண போகிறோம்.
பஞ்சகாவிய சோப் ரெடி. ஏன் அப்படி முனையில் தட்டுறோம் அப்படின்னா ஷார்ப்பாக இருக்கும், அதனால் லேசாக முனையில் தட்டி விட்டுருக்கோம். அதை எடுத்துகிட்டு ஒரு வெயில் படம் கொஞ்சம் நிழல் காய்ச்சலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிலில் வச்சோம் அப்படின்னா அப்படின்னம்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் காஞ்சிரும். இது மற்ற சோப்பு மாதிரி இல்லை, நீங்கள் அப்படியே செஞ்சு முடிச்சோடனே ஒரு மூணு நாளில் காஞ்சிருச்சுன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம பஞ்சகாவியம் சோப்பு செய்கிறது பார்த்தோம் நாட்டு மாட்டு சாணத்தில். இப்போ இதோட செய்முறை விளக்கம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு பர்சன்டேஜ் கூட மேக்ஸிமம் கெ கெமிக்கல்ன்றது கிடையாது. நம்ம செக்கு எண்ணெய் எண்ணெய் ஊற்றுறது கூட நல்லெண்ணெய் ஊற்றுறது கூட செக்கு எண்ணெயை வாங்கி செக்கிலேருந்து ஆட்டின எண்ணெய் ஊற்றி தான் நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே பியூர் ஆர்கானிக், ஒரு பர்சன்டேஜ் கூட கெமிக்கல் இருக்காது. இந்த சோப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.